ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு யார்கிட்ட வந்திருக்கோம்? நம்ம ஜார்ஜ் அண்ணன் தான். ஜார்ஜ் அண்ணன்ட்ட டெய்லியுமே வெரைட்டி வெரைட்டியான மீன் இருக்கும். இன்றைக்கி நம்ம ஜார்ஜ் அண்ணன்ட்ட என்ன மீன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். பாருங்கள், சோப் மீன் அப்படி தானே?
பெருசு அந்த சோஸ் இருக்கு.
சோப் மீனில் பெரிய சோப் மீன் சரியா? இது என்ன மீன்னா?
இது இந்த பூ மீன் இருக்குல்ல, அதுல இது வேற விலங்கா உள்ள மீனுன்னு சொல்லுவோம்.
ஆமாம்,
மீன் பச்சை.
ஆ பார்த்தீங்களா, நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன், நல்ல பெரிய மீன் சரியா ஃப்ரெண்ட்ஸ்?
பூ மீன் தானே, வேற என்ன சொல்ல?
பூ மீன், பூ மீன்.
அந்த கருப்பு மீன் இருக்குமா? கருப்பு வெட்டி தந்தீங்க நல்லா இருந்துச்சா?
அதுக்கப்புறமா பாருங்க, பிள்ளைஸ்ரா இருக்குது, கடல் கரும்பு இருக்குது, நவர மீன் இருக்குது, அதுக்கப்புறமா
அந்த கருப்பு மீன் நீங்க மீன் ஃப்ரெஷ்ஷு தான்.
கடைசி என்ன மீன்?
பாறை மீன் இருக்குது,
இந்த மோ மோதையா
ஓ, மோதை அது விருப்பப்படல.
ஆள் சுறா மீன் இருக்குது.
தோல் கட்டியா இருந்து என்ன சாப்பிட்டு
அதுக்கப்புறமா பாருங்க, கிழங்கு மீன் கிழங்கு மீன் இருக்குது, வங்கடை மீன் இருக்குது.
ஆ, தெரியுமா வடிவ நெத்திலி கொடுத்தது தெரியுமா?
அதுக்கப்புறம் பாறை மீன் பாருங்க, பாறை மீன் இருக்குது, கண்ணங்குனி தலை இருக்குது, கோவஞ்சி மீன் பாருங்க,
உங்க வீட்டுல மீன் இல்ல, உங்க வீட்டுல சத்தம் குத்தி.
இது இப்ப யூடியூப்ல வருது.
கோவஞ்சி மீன் இருக்குது. அதுக்கப்புறமா வந்து பாருங்க, பாறை மீன் இருக்குது, சோப் மீன் இருக்குது, பூ மீன் இருக்குது.
என்ன மீன் எனக்கு தந்துருக்கியா இன்னைக்கு?
இன்னைக்கு நம்ம ஜார்ஜ் அண்ணன்ட்ட பாருங்க, இவ்வளோ வெரைட்டி வெரைட்டியான மீனெல்லாம் இருக்குது சரியா?
கோவாஞ்சி இருக்கு, பாறை இல்ல, ரொம்ப நார்மலா
வெரைட்டி வெரைட்டியான மீனெல்லாம் இருக்குது. வேணுள்ளவங்க சீக்கிரமாக வந்து வாங்க.
பாறை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.